தேமுதிக சார்பில் தமிழகத்தில் பெண்கள் மாணவிகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கத் தவறிய திமுக அரசை கண்டித்து திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் பெண்கள் மாணவிகளுக்கு தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கிட வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கவும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கவும், போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்கவும், தேர்தலின் போது அறிவித்தபடி டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக மூட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகர் மாவட்ட தேமுதிக சார்பில் ஜங்ஷன் காதிகிராப்ட் அருகில் மாநகர் மாவட்ட செயலாளர் TV Ganesh தலைமையில் தமிழக அரசுக்கு எதிராக தேமுதிகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் பிரீதா விஜயானந்த் வரவேற்புரையாற்றினார். மகளிரணி செயலாளர் இந்துமதி, மகளிரணி துணைச் செயலாளர் பெரியக்கா ஆகியோர் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் செந்தில்குமார், கழக தொண்டரணி துணைச் செயலாளர் சாகுல் ஹமீது, தொழிற்சங்கம் திருப்பதி, மாநில பொறியாளரணி துணைச் செயலாளர் VK Jayaraman, பொருளாளர் மில்டன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநகர துணைச் செயலாளர்கள் ராஜ்குமார், மகாமுனி, காளியப்பன், செயற்குழு உறுப்பினர்கள் ராமு, பாண்டியன் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் விஜய சுரேஷ், ஐயப்பன், பெருமாள், பாலமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கழக நிர்வாகிகள் தமிழன், தமிழ்ச்செல்வன், செல்லதுரை, அன்வரலி, முத்துக்குமார், கதிர், வைரப்பெருமாள், கோபி, செந்தில்குமார், ராஜா, மணி, மாஸ்விஜி, மனோஜ், முரசு ரமேஷ், பாரிவள்ளல், சையது முஸ்தபா, சேட்டு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பகுதிச் செயலாளர்கள் மணிகண்டன், சங்கர், அலெக்சாண்டர், மோகன், வெங்கடேசன், குமார், அருள்ராஜ், மாரிசன், பரமசிவம், முத்துக்குமார், சிங்காரவேல், மகா, கிருஷ்ணன், பார்த்தசாரதி, கோபால், ஆபிரகாம், அகஸ்டின், அமுதபிரியா, சரளா, கிருபா, சுதா, இந்திராணி, நிஷாந்தி, நிஷா உள்ளிட்ட தேமுதிகவினர் பெருந்திரளாக கலந்து கொண்டிருந்தனர்.
அடுத்தபடியாக தொழிற்சங்க பேரவைத் தலைவர் அண்ணன் திரு திருப்பதி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மகளிரணி துணை செயலாளர் பிரித்தா விஜயந்த் அவர்களே, மகளிரணி செயலாளர் இந்துமதி அவர்களே, பிரியங்கா அவர்களே மற்றும் சிறப்பு வரவேற்பு ஆற்ற வருகை தந்திருக்கும்
மாணவிகளுக்கு தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேணாம் வேணாம், விடுங்க.
அதை கண்டித்தும், அதே போல பொங்கல் பரிசாக ஏழை அதான் சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிட்டோம்னு சொன்னோன்னே 1000 ரூபாய் அறிவிச்சிட்டதா சொன்னாங்க. இந்த 1000 ரூபாய் ஒண்ணு நம்ம மக்களுக்கு பெரிது கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு ஏழை விவசாயிகள் இன்னைக்கு இந்த மழை வெள்ளத்துல தன் விவசாய நிலங்களை எல்லாம் இழந்து இன்னைக்கு.